ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏற்கனவே நம்ம பாண்டியன் ரொம்ப ரொம்ப குழப்பத்தில் இருக்காரு. அதற்கான காரணம் நம்ம வானதி தான். வானதி அந்த கல்யாணத்துல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு ஒரு பொய்யை சொன்னாங்க. அந்த பொய்யை ஃபோன் பண்ணி கேட்கும்போது இவங்க உண்மையை சொல்லிட்டோம்னா கண்டிப்பாக திரும்பவும் அதே முயற்சி பண்ணுவாங்க, நமக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க அப்படின்னு அவங்க உண்மையை சொல்லலை. ஆனால் பாண்டியன் அந்த குழப்பத்திலேருந்து மீண்டு வரணும்னா வானதி உண்மையை சொல்லணும். அவங்க சொல்ல மாட்றாங்க, பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பாண்டி இருந்துட்டு எனக்கு என்னமோ ரொம்ப குழப்பமா இருக்குது, நீ எப்படி ப்ரெக்னென்ட் ஆக முடியும், எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. பாண்டி பாண்டி ஒரு நிமிஷம் இரு, ஆக்சுவலாக நான் ப்ரெக்னென்ட்டெல்லாம் இல்லை, நான் உன்னை கலாய்க்கிறதுக்காக சொன்னேன் அப்படின்றாங்க. உடனே பாண்டிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஏண்டி விளையாடுற விஷயமா இது, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு, இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுமா உனக்கு அப்படின்லாம் சொல்லி கத்துறாங்க. என்னாச்சு அப்படின்னு நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. உன் அம்மா என் அம்மா என் அண்ணன் கிட்ட ஃபோன் பண்ணி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, அதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்குது. அதனால என் அண்ணன் பயங்கரமாக கோவப்பட்டு என்னை அடிச்சிருச்சு. அது மட்டுமா என்னெல்லாம் பேசிருச்சு தெரியுமா, நான் உன்னை அப்படியாடா வளர்த்தேன், ஒரு பொண்ணோட வாழ்க்கை இப்படி தான் கெடுத்து வைப்பியா, ஏற்கனவே உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுனால தான் அன்னைக்கு வீட்டில் இருந்து தனியாக பேசுகிறேன்னு கூட்டிகிட்டு போய் கமுக்கமாக வீட்டுக்கு அனுப்பிட்டு வந்துட்டியா, எங்களுக்கெல்லாம் உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்னு ரொம்ப தப்பு பண்ணிட்ட பாண்டி, நான் உன்னை இந்த மாதிரி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படி இப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுருச்சு. என்னை அடிச்சது, என்னக்கிட்ட கோவப்பட்டு பேசினது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அண்ணன் ரொம்ப வருத்தப்படுது, ஒரு பொண்ணோட வாழ்க்கையில நான் விளையாடிட்டேன் அப்படின்னு நினைக்குது. எல்லாரும் இந்த வீட்டில் எங் அதாவது எங்கள் வீட்டை பற்றி தப்பாக பேசுவாங்க, இப்போ தப்பாக பேசுறதுக்கு இன்னொரு காரணத்தை நீ உருவாக்கிட்டு வந்திருக்க அப்படின்லாம் சொல்லிட்டு அண்ணா அவ்வளோ வருத்தப்படுது, ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்டுட்டு இருக்காங்க. அப்போது நம்ம வானத்தி இருந்துட்டு, பாண்டி உன் சைடில் நடந்ததை சொன்னேன், இங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, அதை கேட்க மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. சொன்னதனடி தெரியும், எதுக்காக இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி வச்சிருக்க, அவங்க என் குடும்பத்தை பற்றியும் என்னை பற்றியும் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க. என்ன நினைக்கிறது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க தான் இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. ஆனால் இந்த உண்மையை இன்னமும் நான் அவங்க யார்கிட்டயும் சொல்லலை, நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு தான் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, உனக்கும் தெரியும்னு சொல்லி வச்சிருக்கேன். ஒருவேளை அப்படிலாம் இல்லைன்னு சொல்லியிருந்தேன் அவ்வளவுதான், என் வாழ்க்கையே முடிஞ்சிருக்கும், அவ்வளவு ஏன் நீயும் நானும் சேர்ந்தே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு கோவமாக கேட்குறாரு. இரு பாண்டி சொல்கிறேன், எனக்கு பிரேம்னு ஒருத்தர் இருக்கான் தெரியுமா, என் அண்ணனோட ஃப்ரெண்டு, அந்த அவன் கூட எனக்கு கல்யாணம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு எனக்கே தெரியாமல் கோவிலில் பூஜை இருக்குது பரிகாரம் இருக்குன்னு பொய் சொல்லி என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. என்னை புடவை கட்டி கூட்டிகிட்டு போகும்போது கூட எனக்கு டவுட் வரல, ஏன்னா நான் புடவை கட்டும்போது புடவையெல்லாம் கட்டுறோம், பாண்டி வேற இல்லையே இங்கே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா என்னை சாரியில் நீ இன்னும் பார்த்தது இல்லை, அதனால. அப்படி இருக்கும்போது அங்கே போனால் எனக்கு தான் கல்யாணம்னு சொல்லிட்டாங்க. அங்கே கல்யாண கோலத்தில் அந்த பிரேம் நிற்கும்போது பொண்ணு எங்கே, நான் பார்க்கவே இல்லையே அப்படின்லாம் சொல்லி கேட்கும்போது நீ தான் பொண்ணுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்னென்னமோ சொல்லி பார்த்தேன், நான் பாண்டியை தான் லவ் பண்ணுறேன், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவனை நினச்சி தான் உன் கூட வாழ்வேன்லாம் சொன்னேன். அப்போ கூட யாருமே இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஒத்துக்கலை. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நான் காட்டு கத்து கத்திட்டு இருந்தாலும் கூட அவங்க கல்யாணத்தை தான் கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பூசாரி அவர் பாட்டுக்கு மந்திரம் சொன்னதா இருந்தார். என்ன பண்ணுறது, தாலியை எடுத்துட்டு கழுத்துக்கிட்ட வந்துட்டான். நான் அந்த இடத்துல என்ன சொல்லி எஸ்கேப் ஆக முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு கத்துனேன்னா உடனே அவங்க எல்லாரும் ஸ்டன்னாகி நின்னாங்க. அந்த நேரம் பார்த்து நான் கையில் இருந்த தாலியை வீசிட்டேன், பிடுங்கி வீசிட்டேன். அதுக்கப்புறம் மாலையையும் தூக்கி வீசிட்டேன். இப்போ என்ன பண்ண முடியும் அவங்களால, ரொம்ப பயந்து போயிட்டாங்க. நான் நிஜமாவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா அப்படின்னு அவங்களுக்கு வேற சந்தேகம். ஆள் ஆளுக்கு கேள்வி கேட்டாங்க. நான் நிஜமாவே ரெண்டு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், ப்ரெக்னென்சி கிட்வே நான் வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படி இப்படின்னு அவங்க நம்பணும்னா எப்படியெல்லாம் பேசணுமோ அப்படியெல்லாம் பேசிட்டேன். இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு உன் தங்கச்சியை ஏன் தலையில கட்ட பாத்தியாடா அப்படின்னு என் அண்ணன் மூஞ்சில காரி துப்பிட்டு அந்த பிரேமு அவங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க தலையில கையை வச்சுக்கிட்டு வீட்டில் வந்து உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. எல்லாரும் கேட்டாங்க, ஆனால் நான் சொல்லவே இல்லை தெரியுமா. நான் சொல்லியிருந்தேன்னா இப்போது நான் வந்து அதாவது உண்மையை சொல்லியிருந்தேன்னா திரும்பவும் எனக்கு அதே மாதிரி கட்டாய கல்யாணத்தை பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்திருப்பாங்க. அதனால தான் பாண்டி சொல்லலை. எங்கள் அம்மா சொல்லும்போது ஃபோனை வாங்கி அப்படியெல்லாம் எதுவும் இல்லைண்ணா அப்படின்னு சேரண்ணா கிட்ட சொல்லணும்னு தான் ஆசைப்பட்டேன். அப்படி சொல்லியிருந்தேன்னா யோசிச்சு பாரு, அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும். அதனால தான் சொல்லலை, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் நான் தப்பாக நினைக்கிறது இருக்கட்டும், இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஏன்டி என்கிட்ட சொல்லலை அப்படின்றாங்க. சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்ப, சூப்பர்மேன் மாதிரி அங்கேருந்து பறந்து வந்திருப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஏதாவது பண்ணியிருப்பேன்ல, யாரையாவது பசங்களை அரேஞ்ச் பண்ணியிருப்பேன்ல கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு, எனக்கு விஷயமே தெரியாதுல்ல அப்படின்றாங்க. தெரியாட்டினா என்ன, நீ ஏன் குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்க, உன்னை டிஸ்டர்ப் பண்ண முடியுமா? அது மட்டும் இல்லை, நான் உனக்கு சொல்லணும்னு ட்ரை பண்ணேன், அப்படி சொன்னாலும் எதுவும் நடக்காதுங்கிறதுனால தான் நானே சமாளிச்சிட்டேன். பரவாயில்ல விடு பாண்டி, நீ இங்கே வந்து எப்படியாவது என்னை உடனே கல்யாணம் பண்ணிக்கோ. ஒருவேளை நீ என்னை கல்யாணம் பண்ணலை அப்படின்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான், அவங்க சீக்கிரமாகவே உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க, எனக்கு வேற ஒருத்தவங்க கூட கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்க. என்னால் ஒரு அளவுக்கு மேலே போராட முடியல பாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நாங்கள் ஊருக்கு வந்துட்டு பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போது இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொன்னாதானே வானதியை பற்றியும் தப்பாக நினைக்க மாட்டாங்க, பாண்டியை பற்றியும் தப்பாக நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு உண்மையை புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சேரனை கூப்பிடுறாங்க. அவர் உள்ளே போய் கதவை சாத்திட்டு உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ணே வாண்ணே, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வெளியே வாண்ணே அப்படின்னு பாண்டி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. டேய் என்னை அண்ணான்னு கூப்பிட்ட அவ்வளவுதான், நான் வெளியவே வரமாட்டேன், இங்கேயே நாண்டுக்குவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு புலம்பிக்கிட்டு இருக்காரு. அண்ணே நான் தான் சொல்கிறேன் இல்லைண்ணே, வாண்ணே, தம்பியை நீயே நம்பலனா எப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னு என்கிட்ட கேட்டல, நீ அந்த மாதிரி பண்ணியாடா, என்னடா இதுக்கு அர்த்தம் அப்படின்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியானே நீ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி அழுவ ஆரம்பிச்சிடுறாரு. டேய் பாண்டி அழாதடா அப்படின்னு நம்ம சோழன் பல்லவன் எல்லாருமே சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே நான் எப்போவுமே உன்னு அதாவது உன்னோட வளர்ப்பு எப்பவுமே தப்பாக போகாதுன்னு, நான் எப்பவும் அந்த பொண்ணை அந்த மாதிரிலாம் யோசிச்சது கூட கிடையாது. அந்த பொண்ணு எனக்கு பிடிக்கும்ண்ணே, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வாழணும்னு தான் ஆசைப்படுறேன். அவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி நான் எதுவும் பண்ணலைண்ணே. வானதி கர்ப்பமெல்லாம் இல்லைண்ணே, அவள் சும்மா தான் சொல்லியிருக்கா. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாண்ணே, நீ வெளியே வாண்ணே, நான் உங்ககிட்ட பேசணும். வானதியோட வீட்டில் அவளுக்கு கட்டாய கல்யாணம் பண்ணுறதுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டாங்க. கோவிலில் கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் தான் விஷயத்தவே சொல்லியிருக்கிறாங்க. அந்த கல்யாணத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் அவள் அந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லியிருக்கா. அதனால தான் அவங்க அம்மா இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருக்குது. வானதி ஒன்றும் ஃபோன் பண்ணி சொல்லலைண்ணே, அந்த பொண்ணுக்கிட்ட வேணா கேட்டு பாருண்ணே, நான் அந்த மாதிரி இல்லைண்ணே, வாண்ணே வெளியே வாண்ணே, நீ என்னை தப்பாக நினச்சிடாதண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு யாருன்னு இருக்கா, எல்லாமே நீ தானே, நீ ஒரு வார்த்தை கூட நீ அப்படி பண்ணியிருக்க மாட்ட அப்படின்னு ஒரு வார்த்தையாவது சொன்னியானே, நானாக இருந்தால் உன்னை பற்றி யாராவது சொல்லியிருந்தா நம்பியிருப்பனா அப்படின்லாம் சொல்லிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாரு பாண்டி. இதை கேட்ட உடனே சேரனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. டே சேரா பாண்டி அப்படின்னு சொல்லி வெளியே ஓடி வந்து பாண்டியை ஹக் பண்ணிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம பல்லவனும் கண் கலங்கிடுறாரு, சோழனுக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது. நிலா சந்தாவுக்கு லாங்குவேஜ் புரியலனா கூட ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு உள்ள ஏதோ அந்த பாண்டிங்கை பார்த்துட்டு கண் கலங்கிடுறாங்க. அண்ணே விடுனே விடுனே அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காரு சோழனும். ஏன்னா சேரனும் அழுகிறத பார்த்துட்டு. அதுக்கப்புறம் நிலா வந்துட்டு இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு கடுப்பாக பேசவும் எல்லாரும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. அண்ணே எல்லா விஷயத்துலையும் எல்லாருமே கரெக்டாலாம் இருக்க முடியாது, எப்படி பார்த்தாலும் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே பர்சனல், அதை நம்ம பேசக்கூடாது. அதையும் தாண்டி யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி என் பொண்ணை உன் உன் தம்பி தான் இந்த மாதிரி பண்ணிட்டான்னு சொன்னால் நீங்கள் எப்படி நான் நம்பலாம், பாண்டி அப்படி பண்ணக்கூடிய ஆளா அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும்ல. ஏன்னா நானே அதை நம்பவே இல்லை தெரியுமா. அவங்க சொன்னாங்க, நீங்கள் பேசுனீங்க, சட்டு சட்டுன்னு எல்லாம் நடந்துருச்சு, நீங்கள் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்க. ஆனால் பாண்டி அப்படி பண்ணக்கூடிய ஆளான்னு நீங்கள் யோசிச்சிருக்கணும்ல அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், என் தம்பியை நான் சந்தேகப்பட்டுட்டேன், யார் சொல்லியிருந்தாலும் நான் நம்பியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் எல்லாருமா அவங்களோட எமோஷ்னலை ஒரு ஒரு மாதிரி காமிச்சிக்கிறாங்க. இப்போ பாண்டி சொல்கிறாரு, அண்ணே நீங்கள் இல்லை யார் சொன்னாலுமே உங்களுக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருந்தா நான் என்ன நீங்கள் எல்லாரும் சம்மதிச்சதுக்கு அப்புறமும் நான் கல்யாணத்தை பண்ணாமல் இருக்க போகிறேன். அந்த பொண்ணுக்கிட்ட நான் சொன்னது என்ன தெரியுமா, எங்கள் சேரனனுக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நம்ம கல்யாணம் நடக்காது, எங்கள் அண்ணனுக்கு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொன்னேன். நீங்கள் வேணும்னா வானதி கிட்ட கூட கேட்டு பாருங்க. நீ வானதி இந்த கல்யாணத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக சொன்ன பொய்யினால தான் இதெல்லாம் நடந்துச்சுன்னு. டே பாண்டி என்னை கொல்லாதடா, ஏன் இந்த வார்த்தையெல்லாம் சொல்கிற, நான் உன்னை நம்பி இருந்திருக்கணும், அவங்க சொல்லும்போது நான் நம்பியிருக்க கூடாது அவங்கள, ஆனால் உன்னை சந்தேகப்பட்டுட்டேனடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருக்காரு. எல்லாரையும் ஒரு வழியாக நிலா தான் சமாதானப்படுத்துகிறாங்க. சமாதானப்படுத்தினதுக்கப்புறம் இங்கே பாருங்க, உங்களுக்குள்ள நல்ல ஒரு பாண்டிங் இருக்குது, அந்த அன்பு எங்கே போனாலும் யாருக்குமே கிடைக்காதது, பொக்கிஷம் மாதிரி உங்களோட குடும்பம், அந்த குடும்பத்தில் நானும் வந்துட்டேன் அப்படின்னு எனக்கு உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக தான் இருக்குது. அதே மாதிரி இனி வர ஒரு ஒருத்தவங்களுமே சந்தோஷப்படணும், அந்த மாதிரி உங்களோட அண்ணன் தம்பி பாண்டிங் இருக்கணும். மற்றபடி யார் என்ன சொன்னாலும் எதுக்காகவும் ஒருத்தரை ஒருத்தரை சந்தேகப்பட்டுக்காதீங்க, யார் என்ன சொன்னாலும் சண்டை போட்டுக்காதீங்க, அதில் மட்டும் நீங்கள் தெளிவாக இருங்க. சோழனும் பாண்டியும் சண்டை போட்டுக்கிட்டா அது ஒரு விஷயமே கிடையாது, திரும்பவும் அவங்களா சேர்ந்துப்பாங்க. அதே மாதிரி பாண்டிக்கிட்ட ஒரு நல்ல குணம், நீங்களாம் நோட் பண்ணீங்களான்னு தெரியல, யாரு கூடயாவது சண்டை போட்டுட்டா சமாதானம் ஆகிறதுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துரும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே இருக்குது. இதெல்லாம் பக்கத்துல இருந்து பார்க்குற எனக்கு தான் தெரியும். அந்த வீட்டுக்கு வரப்போகிற எந்த மருமகளாக இருந்தாலும் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஊருக்குள்ளே ஆயிரம் சொல்லட்டும், நீங்கள் யாருக்காகவும் எதுக்காகவும் சண்டை போட்டுக்காதீங்க. இதுதான் நான் உங்களுக்காக சொல்கிற ஒரே ஒரு அட்வைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. சரிங்க நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, இனிமேல் பாருங்கள் எங்களுக்குள்ள சண்டையே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிலா கையை கட்டிக்கிட்டு முறைக்கிறாங்க சோழனை. ஏங்க ஏன் முறைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அதை பாண்டியும் நீங்களும் சொன்னால் நம்பவே மாட்டேன், சேரண்ண சொன்னால் போதும், நீங்களாம் யாரும் சொல்ல தேவையில்லை அப்படின்றாங்க. அண்ணி நான் நான் சண்டை போட மாட்டேன்ல அப்படின்றாங்க. நீ தங்க பிள்ளைடா அப்படின்றாங்க நிலா. அதுக்கப்புறம் ஜாலியாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. காலையிலே கிளம்பிடுவோம், ஏன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அந்த பொண்ணோட நிலைமை என்னன்னு தெரியல, நமக்காக தானே இவ்வளோ பெரிய பொய்யை அந்த வீட்டில் சொல்லியிருக்குது அப்படின்னு. டேய் எனக்காகடா அப்படின்றாரு பாண்டி. ஏன்னா சோழன் தான் அந்த மாதிரி சொன்னார், நமக்காக தானே அப்படின்னு. அதுக்கப்புறம் சரிடா உனக்காக தான், நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்ல, நம்ம சென்னை போன கையோட உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அதான் அவள் சமாளிச்சிட்டால, அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு அண்ணனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த டாபிக் வந்து முடிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வானதி இந்த விஷயத்த பாண்டிய இந்த விஷயத்தினால பாண்டியன் வீட்லேயும் குழப்பம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி வானதியோட ஃபோன்லேருந்து தானே ஃபோன் பண்ணாங்க சேரனுக்கு. அந்த நம்பர்லேருந்து திரும்ப கால் பண்ணி, அண்ணே எங்கள் வீட்டிலேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்கல்ல நான் கர்ப்பமாக இருக்கேன், அதுக்கு பாண்டி தான் காரணம், என் பொண்ணை ஏமாற்றிட்டான் உன் தம்பி அப்படின்லாம் சொன்னாங்கல்ல, நீங்கள் அதெல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவங்க கிட்ட நான் ஒரு பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு. ஆ சொன்னான்ப்பா, எல்லாமே சொன்னான், பாண்டி சொல்லிட்டான், என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்றாங்க. என்ன மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா நானுமே தப்பாக நினச்சிட்டேன், உன்னை உன்னை பற்றி வேணால் எனக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், ஆனால் இவனை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும்ல, இவன் அந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு நான் நம்பலை, அவங்க உங்கள் அம்மா அப்படி பேசவும் பொண்ணை பெற்றவங்களோட வலி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்கள நம்பிட்டேன், அதனால தான் என் தம்பியை அடிச்சிட்டேன், ரொம்ப கஷ்டமாக போயிருச்சுப்பா, நீ ஏன்பா இப்படியெல்லாம் சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. கல்யாணத்தை நிறுத்த எனக்கு வேறு வழி தெரியலண்ணே அப்படின்றாங்க. சரிப்பா, ஆனால் இதுக்கு மேலெல்லாம் இந்த மாதிரி பொய்யை சொல்லாத, உங்கள் வீட்டில் உண்மையை சொல்லிடு அப்படின்றாங்க. ஐயோ அண்ணே நான் மட்டும் உண்மையை சொன்னேன்னா இப்போவே நடுராத்திரின்னு கூட பார்க்க மாட்டாங்க, அந்த பிரேமை கூப்பிட்டு என் கழுத்தில் தாலி கட்ட வச்சிருவாங்க. இப்போது இந்த நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்கிற விஷயம் தான் எனக்கு கிடையுமே, அதனால என்ன எதுவுமே அவங்க பண்ண மாட்டாங்க, பாண்டியும் நீங்களும் ஊருக்கு வாங்க முதல்ல, அதுக்கப்புறம் பேசி ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போது அடுத்த நாள் காலையில் இவங்க எல்லாருமா கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது நடேசன் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சேரனே பேசுகிறாரு. வானதி வீட்டில் அவளுக்கு கட்டாய கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருக்காங்க, அதனால அந்த பொண்ணு தான் கர்ப்பமாக இருக்கிறதாவும் அதுக்கு காரணம் பாண்டி தான் அப்படின்னும் சொல்லிருச்சு அப்படின்றாங்க. அடி சக்க பொண்ணுன்னா இப்படி இல்லடா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.
என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சேரன் கடுப்பாகிறாரு. பின்னடா காதலிச்சவனை கைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ பெரிய பொய்யோ சொல்லியிருக்கு இந்த பொண்ணு. தைரியமான பொருடா, இந்த ஐயனாரோட குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு, இந்த நடேசனோட மருமகனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து அப்படி கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு மாதிரி கணிச்சு அவங்கள கிண்டல் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. என்ன அப்படின்ட்டு நிலா வந்து ரொம்ப ரூடாக கேட்குறாங்க. இல்லைம்மா ஒன்றும் இல்லை, நீ போ, உன் கூட போட்டி போடுற அளவுக்கு இங்கே ஒரு ஆள் வரப்போகுது கூடிய சீக்கிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அந்த பொண்ணு போய் தான் சொல்லுச்சுன்னு சொன்னல அப்படின்றாங்க. சரிடா பரவாயில்ல, ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி முடிச்சிருவோம், அப்போ தானே அந்த பொய் உண்மையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் பேர பிள்ளைங்களை கொஞ்சணும்னு ஆசை இருக்காதா அப்படின்ட்டு. அப்போ நிலா இருந்துட்டு, பெத்த பிள்ளைங்களையே நீங்கள் கொஞ்சம் நல்லபடியாக வளர்க்கல, அது என்ன பேர பிள்ளைங்க மேலே ரொம்ப அக்கறையா உங்களுக்கு அப்படின்றாங்க. யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன அப்படின்னு பயங்கரமாக நக்கல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நிலா இருந்துட்டு, உங்கள் பிள்ளைங்களோட வருங்காலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம், அவங்க மேலே ஏதாவது தோஷம் இருந்தால் கூட அது சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் குலதெய்வ கோயிலுக்கு போனோம். அங்கே பிள்ளைங்களுக்காக ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணணும், அதான் பரிகாரம் பண்ணியே கையை சுட்டுக்கிட்டியே, அதுதானே நீ அவங்களுக்காக பண்ணது, அதுக்கு என்ன வேணாலும் பேசுவியா நீ அப்படின்றாரு. இப்போ உங்கள் பிரச்சனை தான் என்ன, அவர் சொல்கிறாருல என்ன சொல்கிறாருன்னு முழுசாக கேளுங்க அப்படின்றாங்க. சரிங்க மேடம் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சார் நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்றாரு நடேசன் சேரன் கிட்ட. அதுக்கப்புறம் சேரன் சொல்கிறாரு, பாண்டிக்கும் வானதிக்கும் சீக்கிரமாக கல்யாணத்தை நடத்தி வைக்கலாம் அப்படின்னு தான் நானும் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். ஆனால் பாண்டி இதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறான், எனக்கு கல்யாணம் நடக்கணுமா, அதுக்கப்புறம் தான் அவன் கல்யாணம் பண்ணுவானாமா, இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வருமா? அந்த பொண்ணு அங்கே அவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கும்போது எனக்கு கல்யாணம் ஆனாதான் அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வர முடியும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. பரவாயில்லப்பா, அவனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல, அந்த பொண்ணு இவனுக்காக எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி எவ்வளோ அசிங்கப்பட்டுட்டு இருக்குது, அந்த குடும்பமே அசிங்கப்பட்டு நிற்குது. நம்ம எல்லாருமா முறைப்படி போயிட்டு பொண்ணு கேட்கலாம், அவங்க சொன்னது பொய், இந்த கல்யாணத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காகவும் பாண்டியை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் உங்கள் பொண்ணு இப்படி பொய் சொல்லியிருக்கா. நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம பிள்ளைங்க ஒழுக்கம் தவறி எதுவுமே நடந்துக்கல, அதனால ரெண்டு பேருக்கும் நம்மளா பெரிய மனசு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பேசலாம்ப்பா, ஒரு அப்பாவா நீங்கள் இதெல்லாம் பண்ணணும்ல அப்படின்னு சேரன் கேட்குறாங்க. நல்லா சொல்லுங்க, அப்பவாவது புரியுதா பார்ப்போம் அப்படின்னு நிலா கடுப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹலோ மேடம், எனக்கெல்லாம் அக்கறை இருக்கு, ஆனால் நான் சொல்றத ஒன்று ஒன்றா கேட்பானா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக கேட்குறாரு. அப்போ நிலாவுக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்கலன்னே இன்னும் எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருப்பீங்க? நீங்கள் பிள்ளைங்களா இல்லை அவங்க பிள்ளையா? நீங்கள் தானே அப்பா இந்த வீட்டுக்கு, நீங்கள் தானே குடும்ப தலைவன், அப்படி மட்டும் கெத்தாக சொல்லிக்க முடியுதுல்ல உங்களால். அப்போது நீங்கள் தான் அவங்கள உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருந்துருக்கணும். நீங்கள் நல்ல தகப்பனாக நடந்துக்கிட்டா அவங்க ஏங்க நீங்கள் பேசுகிறதையும் நீங்கள் சொல்கிறதையும் காது கொடுத்து கேட்காம போக போகிறாங்க அப்படின்றாங்க. பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாரு நடேசன். இப்போ என்ன உங்கள் பிரச்சனை அப்படின்னு. இங்கே பாருமா, சும்மா தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்க வேண்டாம், நீ ஒன்றும் இந்த வீட்டோட நெஜ மருமக கிடையாது. தோ இப்போ வானதியாச்சும் என் மகனுக்காக எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கா, அவன் இந்த வீட்டு மருமக, நீ இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரோட நிம்மதியும் கெடுத்துட்டு தான் இருக்கிற இப்போ வரைக்கும்ட்டு. அப்பா என்னப்பா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு விடுங்க, என் வாயை அடிக்கிறதுக்கு அவர் பேசுறாரு, இதுக்கெல்லாம் நான் ஹர்ட் ஆக மாட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் வேற எதுக்கு ஹர்ட் ஆவீங்க அப்படின்றாங்க. ஓ உண்மையான மருமக வரப்போறா அப்படிங்கிறது த திமிருலையும் தைரியத்திலையும் பேசுறீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க.
அஃப்கோர்ஸ் அப்படின்றாரு. சரி இருக்கட்டும், நல்ல விஷயம்தான். நிஜமாவே அந்த மருமகளை நல்லபடியாக அந்த வீட்டுக்கு முறையாக கூட்டிகிட்டு வரணும்னு ஒரு முயற்சி எடுங்க, அவ்வளவுதான் நான் சொன்னது. அண்ணன் நான் உள்ளே போகிறேன் அப்படின்ட்டு நிலா போயிடுறாங்க. ஏன்பா அந்த பொண்ணுக்கிட்ட அப்படி பேசுறீங்க, பாவம் அந்த பிள்ளை கஷ்டப்படும்ல அப்படின்றாங்க. இப்படி ஏதாவது சுருக்குன்னு பேசினாலாச்சும் சோழன் கூட சேர்ந்து வாழ்ந்துட மாட்டாளா அப்படிங்கிறதுக்காக தான்டா பேசுகிறேன் அப்படின்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிறத நிலாவும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடுச்சு, சோழன் மேலே நல்ல அபிப்பிராயம் குலதெய்வ கோயில் இருக்கும்போதே வந்துருச்சு. அதே நேரத்தில் இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சோழன் மேலே காதலும் வர ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வானதி பாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என்னை சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடு, இங்கே இருக்கிறவங்களை என்னால் சமாளிக்க முடியல, கண்டிப்பாக மறுபடியும் பெரிய ஒரு பிரச்சனை வரும், ஒரு வேளை அவங்க உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான், எனக்கு கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சுடுவாங்க, அதுவும் நைட்டோட நைட்டை கூட பண்ணி வச்சுடுவாங்க. ப்ளீஸ் பாண்டி, என்னோட நிலைமையை புரிஞ்சுக்கோ, என் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் என்னால் ஒரே நேரத்தில் சமாளிக்க முடிய மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அவங்க வருத்தப்படுறது அழுகிறதெல்லாம் பார்த்தா நானே உண்மையை சொல்லிடுவேணும்னு பயமாக வேற இருக்கு பாண்டி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நான் உங்ககிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன், என் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகாமல் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாது, நான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவும் மாட்டேன், நீ ஏதாவது ஒன்று சமாளி, இல்லையா உண்மையை சொல்லிடு, நீ கிளம்பி வா, நான் உன்னை ஏதாவது ஹாஸ்டலில் சேர்த்து விடுறேன், நீ அங்கே இருந்துக்கோ, மற்றபடி என்னால் வேற எதுவும் பண்ண முடியாது வானதி, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ அவங்க தனியாக திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாலஞ்சு வாட்டி கட் பண்ணி விடுறாரு. அதுக்கப்புறம் அட்டன் பண்ணி, இங்கே பாரு, நான் தான் விஷயம் என்னன்னு சொல்லிட்டேன், உங்ககிட்ட மறுபடியும் பேசினா சண்டை வருங்கிறதுக்காக தான் ஃபோனை வைக்கிறேன், திரும்ப திரும்ப நொய்யி நொய்யின்னு ஃபோன் பண்ணிட்டு இருக்க வேண்டியது, கட் பண்ணால் நான் ஃபோன் பண்ணால் கட் பண்ணி விடுறியா அப்படின்னு நான் ஏதோ திமிரில் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு நீ திரும்ப திரும்ப உன் திமிரை காமிச்சிட்டு இருக்காத, இதனால சண்டை மட்டும்தான் வரும், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் உன்னை வெறுத்துருவேன் வானதி, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, இந்த வீட்டுக்கு தேவை நிம்மதி அமைதி, நல்ல ஒழுக்கமாக டீசெண்டாக நடந்துக்கிறதுக்கு வழியை பாரு, நீ நீயா இருந்தால் போதும், இந்த கோவத்துக்கு இடம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீட்டோட சந்தோஷத்தை உன்னால தான் போகும் அப்படிங்கிற ஒரு பேர் வந்துடும், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சாரி அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுறாங்க வானதி, நான் தப்பாக தான் பேசிட்டேன் சாரி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டி ஃபோன் பண்ணுறாரு. இப்போ எதுக்கு சாரி கேட்டுக்கிட்டு இருக்க, சொன்னது உனக்கு புரிஞ்சிருச்சுல, அது எனக்கு போதும் அப்படின்றாங்க. இங்கே பாரு பாண்டி, நம்ம ரெண்டு பேரோட கல்யாணம் நடக்கணும், அதுக்கு என்ன அதுக்கு என்ன நடக்கணுமோ அதை நீ நடத்து, உன் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்கிறல, அப்போது அந்த ப்ரொசீஜரை பாரு, இன்னும் எவ்வளவு நாள் இந்த பொய்யை சொல்லி நான் வீட்டில் சமாளிக்க முடியும்னு நினைக்கிறேன், என்னால் உன்னை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண முடியாது, அதையும் மீறி கல்யாணம் நடந்துச்சுன்னா நான் செத்துருவேன், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வானதி ஏதாவது சீரியஸாக பேசிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பாண்டியும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே நேரத்தில் பாண்டியனோட லைஃப் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை நம்ம சேரன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி யோசிச்சுட்டு ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது, அதாவது வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது தான் நம்ம வானதி வந்து குறுக்க வந்து பேசுகிறாங்க. ஏங்க எங்களுக்காக நீங்கள் நிறைய விஷயம் யோசிக்கிறீங்க, எங்களுக்காக மீன்ஸ் நானும் பாண்டியும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் எங்களுக்கு புரியுது, நிஜமாவே நான் ப்ரெக்னெண்ட்டாலாம் இல்லைன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல அப்படின்லாம் சொல்கிறாங்க. சீக்கிரமாகவே உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த பொய்யை நீ யார்கிட்டையும் காப்பாற்றணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது. நீ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிடு, அவங்க ரொம்ப வேதனையில் இருப்பாங்க, அப்புறம் உன்னையும் பாண்டியையும் சபிக்குவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் மேலே நீங்கள் இவ்வளோ எல்லாம் அக்கறை காட்ட தேவையில்லை, இந்த உண்மையை எப்போ சொல்லணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் எங்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு ஒரு கல்யாணத்தை பண்ணுங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணிக்காம உங்கள் தம்பி என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், சீக்கிரமாகவே உங்கள் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Thanks அப்படின்னு சொல்லிட்டு வானதி பயங்கர குஷியோட கிளம்பி போகிறாங்க. இப்போ சேரன் வந்து இந்த விஷயத்தை ரொம்ப டீப்பாக யோசிச்சுட்டாரு. அவரோட சைட்டில் போய் உட்காந்துட்டு அந்த தரகரை வர வச்சுட்டாங்க. என்ன சேரா திரும்பவும் வர வச்சிருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி ஆகிற விதமாக நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம். எனக்கு ஒரு பொண்ணை பாருங்கள், எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, அந்த எனக்கு கல்யாணம் நடந்தால் போதும். என் கல்யாணத்தினால தான் என் தம்பி கல்யாணம் பண்ணிக்காம அவன் வாழ்க்கையை தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கான், அவன் வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும்ல, அதுக்காக தான் எனக்கு எந்த மாதிரி பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரமாகவே பார்த்து முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு க பணத்தை கொஞ்சம் கொடுத்து அனுப்புகிறாங்க. இப்போ அவர் இந்த விஷயத்தில் சேரன் வந்து ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு அவங்களுமே நினச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அதனால இது எதனால இப்படி இவங்க பேசுகிறாங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு சோழனை கூப்பிட்டு பேசுகிறாங்க. உங்கள் அண்ணன் இப்படி சொல்கிறாரு, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்லாம் சொல்லிட்டு, ஓ அண்ணனே இப்படி சொல்லுச்சா அப்படின்னா நீங்கள் பொண்ணெல்லாம் எதுவும் பார்க்காதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். ஒரு வேளை நீங்கள் ஏதாவது நல்ல ஒரு குடும்பம் நல்ல பொண்ணை பார்க்குறீங்க அப்படின்னா அப்போ தாராளமாக எங்களுக்கு சொல்லுங்கள். மற்றபடி ஏதோ ஒரு பொண்ணை அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிச்சுல அந்த மாதிரிலாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். எங்கள் அண்ணனோட வாழ்க்கை எங்களுக்கு முக்கியம். நீங்கள் அப்படி ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா கூட நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், கல்யாணம் நடக்க போகிறது என்னமோ உண்மை, என் தம்பிங்களெல்லாம் கூப்பிட்டு கிராண்டாலாம் கல்யாணம் பண்ண மாட்டேன், நான் கல்யாணம் பண்ணிட்டு போய் வீட்டு முன்னாடி நிற்பேன் அப்படின்ற மாதிரி உங்கள் அண்ணன் சொல்கிறாரு. பார்த்துக்கங்க, வேற யாராவது ஒரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தரகர் வீட்டுக்கிட்ட வந்துட்டு போகிறத சேரன் வீட்டுக்கு வரும்போது பார்த்துடுறாரு. அவரை கூப்பிடுறாங்க, அவர் கண்டுக்காம போயிட்டே இருக்காரு. அண்ணன் உங்களை தான் கூப்பிடுறேன் அப்படின்னு சேரன் சொன்னாலும் அவர் காதுல விழுகாத மாதிரி போயிடுறாரு. இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் எதுக்கு இங்கே வந்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் உங்களுக்கு எதுவுமே தெரியாதா அப்படின்னு சோழன் கேட்குறாங்க. கரெக்டாக ஆஃபீஸ் முடிஞ்சு நிலாவும் வராங்க. என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்கும்போது, தோ இங்கே நிற்கிறாரே தியாகி, இவர் பாண்டியோட கல்யாணத்துக்கு இவரோட கல்யாணம் தான் தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொண்ணை பாருங்க நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்னோட கல்யாணத்தினால என் தம்பிங்களோட வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு தரகர்கிட்ட ஏதோ ஒரு பொண்ணை பாருங்க, என் தம்பிங்க அவ நிலா என் அப்பாலாம் யாருமே இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு போய் நிற்கிறேன், அப்போ தான் யாரும் அந்த பொண்ணை பற்றி விசாரிக்க மாட்டாங்க, அனாதை பிள்ளையா இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லியிருக்குது அண்ணன் அப்படின்றாங்க. ஏன்னு அப்படின்னுட்டு நிலா வந்து கோவப்படுறாங்க. இல்லைப்பா அது வந்து அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாரு. போதுண்ணே, ஏன் இப்படி பண்ணுறீங்க, நாங்கள்லாம் உங்கள் மேலே அக்கறைப்படக்கூடாதா, உங்களுக்கு என்ன அவசரம், நாங்கள் தான் நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொல்கிறோம்ல அப்படின்னு. நான் அவசரப்படலைப்பா, பாண்டி அதான் வானதி பாவம்ல, அந்த வீட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்குது அப்படின்னு எல்லாரை பற்றி யோசிச்சு நீங்கள் இழந்தது எல்லாமே போதும், உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் அமையணும். ஒரு வேளை வர்ற பொண்ணு உங்கள் குடும்பத்தை பிரிக்கிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவீங்க, நல்ல பொண்ணை பார்த்து நல்ல குடும்பத்தை பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப ஏதோ ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு போய் அமைதியாக உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க நாலு பேருமா சேர்ந்து போய் நிலாவை சமாதானப்படுத்துறாங்க. நீ தானே, உன்னால தானே நிலாவுக்கு கோவம் வந்துச்சு, நீ சமாதானப்படுத்து அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்காரு. சோழனை முறைக்கிறாங்க நிலா. அப்போ பாண்டி இருந்துட்டு, அண்ணே இங்கே பாருண்ணே, யார் என்ன சொன்னாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும், கல்யாணம் மட்டுமே என் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு நல்லதாக ஒரு வாழ்க்கை திருப்தியாக அமையணும், இந்த வீட்டுக்கு அண்ணி வரணும், அதுக்கப்புறம் தான் என் கல்யாணத்தை பற்றி நான் யோசிப்பேன், அதுக்கு முன்னாடி வானதிக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிடுறேன், அது எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த பொண்ணு சின்ன பிள்ளைத்தனமாக எதாவது பேசிட்டு சுத்தும், அதெல்லாம் நீ காதில் வாங்கிக்காத என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாண்டியன் நிலா கூப்பிடுறாங்க. எனக்கு ஒரு விஷயம் தோணுது, உங்களுக்கெல்லாம் ஓகேவான்னு பாருங்க அப்படின்றாங்க. என்னது அப்படின்ட்டு, இல்லை சந்தாவை அவங்க அண்ணனுக்கு அண்ணன் வந்து இங்கே விட்டு வச்சிருக்காரு, சந்தாவுக்கு அண்ணனை பிடிச்சிருக்குன்னு எனக்கு தோணுது, பேசாமல் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்போமா அப்படின்னு. எங்க அமைதி இருங்க நிலா, சந்தா வந்து உள்ளதா இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு. இல்லை இல்லை அவங்க அண்ணனை பார்த்துட்டு வரதுக்காக போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இல்லைப்பா அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. ஏன்னா சரியாக வராது, சந்தாவுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கன்னு நம்ம கேட்டோம்னா ஓகே தான் சொல்லுவாங்க அப்படின்னு. அவள் ஓகே சொன்னால் போதுமா, எனக்கு அதில் விருப்பம் இல்லைப்பா அப்படின்றாங்க. ஏன் சொல்கிறீங்க அப்படி அப்படின்ட்டு. எனக்கு ஒய்ஃபாக வரப்போகிறவ இந்த குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணும், அது மட்டும் இல்லை என் தம்பிங்களையும் அரவணைக்கணும், ஒரு தாயாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அந்த மாதிரி சந்தாவால் இருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே இப்போ தானே நான் சொன்னேன், வரப்போகிற பொண்ணு உங்களை நல்ல விதமாக பார்த்துக்கிட்டா போதும், உங்ககிட்ட பாசமாக இருந்தால் போதும், உங்கள் தம்பிங்களுக்கும் கல்யாணம் ஆகும், அவங்க அவங்க ஒய்ஃபு அவங்க அவங்கள பார்த்துப்பாங்க, அவங்க அவங்க வீட்டில் சந்தோஷமாக நீங்கள் வாழ்ந்தால் போதும், எங்கே இருந்தாலும் ஏதாவது ஒரு நாள் சந்தித்து மூஞ்சிக்கு நேராக முகத்தை திருப்பிக்கிட்டு போகாமல் நல்லபடியாக பேசி சிரித்து ஜாலியாக இருந்தால் போதும். அண்ணன் தம்பிங்கெல்லாம் எப்போவுமே ஒற்றுமையாலாம் இருக்க முடியாதுன்னு. அப்படி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. வர்ற பிள்ளைங்களும் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணியெல்லாம் இருக்க மாட்டாங்க இல்லை, நல்லா யோசிச்சு பாருங்கண்ணே அப்படின்றாங்க. அதுக்காக தான்ப்பா எனக்கு வரப்போகிற பொண்டாட்டி அம்மா ஸ்தானத்துலேருந்து எந்த என்னோட தம்பிங்களை பார்த்துக்கணுன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கண்ணே, அப்படி ஒரு பொண்ணு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா, யதார்த்தமாக பேசுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்ட்டு நீங்கள் சந்தா கிட்ட பேசுங்க, சந்தாவுக்கு ஓகேனா கண்டிப்பாக எல்லாம் சரியாக வரும், சந்தா ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, அவங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற நிலைமை என்ன, யார் என்னங்கிறது எல்லாமே புரியும், அவங்களுக்கு உங்களுக்குள்ளே இருக்கிற பாண்டிங்குமே தெரியும். அன்னைக்கு பாண்டியை நீங்கள் அடித்தப்போ அவங்க எவ்வளோ வருத்தப்பட்டாங்க தெரியுமா, அவங்களுக்கு லாங்குவேஜே தெரியாது, ஆனால் ஏதோ ஒரு விஷயம் புரிய போய் தானே அவங்க அவ்வளோ வருத்தப்பட்டாங்க, கண் கலங்கி நின்னாங்க. கண்டிப்பாக அவங்க இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா சந்தோஷமாக நீங்கள் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. நீங்களெல்லாம் நீங்கள்லாம் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள் உங்கள் அண்ணன் அண்ணன்கிட்ட அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பல்லவனை தவிர பாண்டி சோழன் ரெண்டு பேருமே ஓகே சொல்கிறாங்க. நம்ம நடேசனும் உள்ளே வந்துட்டு அதெல்லாம் காது கொடுத்து கேட்டுட்டு இருந்ததுனால எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் சம்மதத்தை யார் கேட்டா அப்படின்னு சோழன் கேட்கும்போது, என் பையனோட கல்யாணத்தை பற்றி பேசுகிறீங்க, ஏன் சம்மதம் இல்லாமலையா அப்படின்னு கிண்டல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் எனக்கு சம்மதம்ப்பா அப்படின்ட்டு வெளியே போயிடுறாரு. பல்லவன் வந்து ஒரு மாதிரி நெருடலாக இருக்குன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லை சரியாயிரும்னு, லாங்குவேஜ் பிரச்சனைலாம் அண்ணன் இப்படி குடும்பம் நடத்தும் அப்படின்றாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் கிட்ட நிலா சொல்கிறாங்க, அண்ணன் சந்தா வந்ததும் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சந்தா வராங்க.
என்னம்மா மருமகளே அப்படின்றாரு நடேசன். இவர் வேற அப்படின்னு கடுப்பாயிட்டு இருக்காங்க. சரி விடுங்க, லாங்குவேஜ் புரியாதுல்ல அப்படின்றாரு சோழன். அதுக்கப்புறம் உங்ககிட்ட அண்ணன் ஏதோ தனியாக பேசணுமா அப்படின்னு அவங்களுக்கு புரிகிற லாங்குவேஜில் பேசும்போது சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக போயிட்டு நின்று பேசிகிட்டு இருக்காங்க. எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இவங்க சாதாரணமாக பேசும்போது அவங்களுமே நான் ஜாலியாக பேசுகிறாங்க. அவங்க கூட பேசுகிறதுக்கும் சந்தாவுக்கு பிடிச்சிருக்கு. அப்போ சேரன் வந்துட்டு கேட்குறாரு, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு. நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு சந்தா சொல்கிறாங்க. என்னது அப்படின்ட்டு. இல்லை நீங்கள் சொல்லுங்கன்னும் போது இல்லை நீயே சொல்லுப்பா அப்படின்றாரு. அப்போது நம்ம சந்தா சொல்கிறாங்க, இல்லை நான் இப்போ என் அண்ணனை போய் பார்த்துட்டு வந்ததுக்கான காரணம் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், அது ஓகேவா, இதில் எதுவும் பிரச்சனை இருக்கா, அவங்க என்னை கல்யாணம் பண்ணிப்பாங்களா, நான் அவரை வந்து எனக்கு வந்து சேரனை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன், அவருமே சந்தோஷப்பட்டார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, எனக்கு முறை பையன் ஒருத்தன் இருக்கான்னு சொன்னல, அவன் கூட உங்களை கம்பேர் கூட பண்ண முடியல, தப்பாக போயிடும், ஒரு கடவுளை சாத்தான் கூட கம்பேர் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி அந்த அவனோட கேரக்டர் இருக்கும், அவன் ரொம்ப ரொம்ப மோசமானவன், அவன் கிட்ட இருந்து நான் தப்பிக்கணும் அப்படின்னா இனி எத்தனை எத்தனை நாளைக்கு நீங்கள் எனக்கு அடைக்கலம் கொடுக்க முடியும், அதே என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பொண்டாட்டி ஆயிட்டான் அப்படிங்கிறதுனால அவன் என்னை தொந்தரவு பண்ண மாட்டான் இல்லை அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்ச தமிழில் கொஞ்சம் கொச்ச கொச்சையாக பேசி சேரன் கிட்ட சொல்கிறாங்க. சேரனுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் அவரும் அதை தான் சொல்ல வந்தார் அப்படிங்கிறதையும் சந்தா கிட்ட சொல்லிடுறாங்க. அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க எல்லாரும் இதை ஒட்டு கேட்டுட்டு இருந்தவங்க பயங்கரமாக துள்ளி குதிச்சு ஜாலியாக இருக்காங்க, ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த ரெண்டு சேரன் வந்து முடிவு பண்ணிட்டாரு சந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. அனிஷை கூப்பிட்டு இதை பேசி நல்லபடியாக அடுத்தடுத்து மூமெண்ட்லாம் போயிட்டே தான் இருக்கும். பட் இந்த கல்யாணம் நடக்குமா இல்லை வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமா, கார்த்திகா கார்த்திகா கூட சேரனோட கல்யாணம் தடைப்பட்ட மாதிரி ஏதாவது ஆயிடுமா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.